நேயர்களுக்கு அனைவருக்கும் ஒரு வணக்கம். உங்களுக்காக இந்த தொகுப்பு அனைவரும் கேட்டு மகிழ்ந்து அம்மன் அருள் பெறுக.
தர்மம் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி சாமியாட்டம். தர்மம் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி சாமியாட்டம்.
அந்த காசிமா பட்டணத்தை ஆண்டு வராத துளசிமா மன்னனுக்கு
ஆமா
அங்க கொடி சுத்தி பிறந்ததனால் அந்த குடும்பத்துக்கு ஆகாத வெட்டி எரிய சொன்னானே.
ஆமா.
அந்த பெத்த மனம் இல்லாமல் உன்னை களத்தினா காவலாளியே
ஆ
கண்டா பூவாய் உன்னை கட்டி முத்தம் தந்தாயே. அப்பா ஒரு மடமாதுர வண்டா மதுர பாண்டியா மதுர பாண்டியா ஒரே மாமதுர
ஏய் யாரு மானமாதுரையில மதுர பாண்டியா, மானமதுர வராரையா முத்த பாண்டியா.
மதுர பாண்டியா
ஏய் பொம்மியா திரும்புது மதுர பாண்டியா, மதுர பாண்டியா, மதுரையில மதுர பாண்டியா. ஐயா ஐயா கத்தி அவரு கையில எடுத்து சாமி கையில எடுத்து வரையா மதுர வீர, மதுர வீர. வாழெடுத்து தோளில் வைத்து சாமி தோளில் வைத்து அவரு விளையாடி வரையா சுவாமி வரையா.
ஓடி வராரு
ஆக்கார ரூபம் கொண்டு
ஐயா பார்த்தாராம் மதுரை வீர பண்டாரத்தான்
அகரகர மதுரை வீரா
பண்புடனே மதுரை வீர மாநாடு.
போட்டாரா பண்டாரம் பண்டாரமா ஒரு பண்டாரத்தை.
யாரப்பா சாமி பகவானே அப்பா உன் பாதம் படியப்பா சுவாமி தாத்தா அப்பா பேர் வந்தா எனக்கு பை வந்தா உனக்கு தான் தாத்தா. இந்த பூஜை யார் யாரு செய்யணும், எப்படி செய்யணும் தாத்தா?
தாயகர்
ஏண்டா எப்பா? தாயக்காரி தாயக்காரி எங்க இடமா வச்சு வைக்கிற நீ?
உங்களை ஓடனா வாங்கிக்கோ.
ஏடா எப்பா நீ ஓட வாங்கிக்கிற, நீ பதிவெல்லாம் நீ மாளிகையில நீ வாங்கிப்ப, எல்லாத்தையும் நீ வாங்கிப்ப. அப்புறம் தாயை கேளு, தாயை கேளு. எங்களை ஏன்டாப்பா வச்சு வைக்கிற?
சரி இருக்கட்டும் தாத்தா, டக்கு டக்குன்னு முடிக்கணும்.
நீ உடச்ச கொடுத்துட்டு நீ சிறுச பெரிய சிறுசு விட்டு சின்ன சிறுசு நீ கொடுத்து நீ வாங்கிக்கேண்டாயப்பா. நான் உங்களுக்கு பக்கத்தானியா நாங்க இருக்கிறோம். ஏன்டாயப்பா எங்களை நீ இது பண்ற?
நீங்கள் வாங்கி சொல்லி நான் சொன்னேன்.
அவங்க வேணான்றாங்க தாத்தா, நீ முன்னாடி இருக்க சொல்ல அவங்க எப்படி வாங்குவாங்க?
நான் முன்னாடி இல்லை, அவங்க தான் முன்னாடி.
ம்.
நான் கொடுக்குறது தான் முன்னாடி.
ம்.
அப்ப ஏன்டாயப்பா எல்லாத்தையும் வாங்குற?
கிராமத்தில் முன்னாடி அவங்க தான்.
நான் முன்னாடி முன்னாடி நீ எங்களை வச்சு வைக்க சொல்ல நீ எதுக்கு வாங்குற?
நான் வேணும்னா கேட்கலையே.
ஆ சொல்லியம்மா.
அவனுக்கு தான் மின் பூஜை.
ஆ ரைட். யாருக்கு?
மதுரை வீரனுக்கு.
ஆ.
மின் பூஜை எனக்கு வேணாம்.
ஆ இருக்கிறது ஒரு முடி தானே? வெத்தி போட்டி இப்போ கையில் வெத்தி பெட்டி எங்க வச்சா?
அவன் கொடுக்கவும் வரல, நான் கேட்கவும் இல்லை.
எடுத்து குத்துன வெத்தி பொட்டி இங்கே தான் வச்சேன்.
மாலையில ஒன்று பூ பூக்கல.
இந்த மாதிரி வெட்டி போட்டு வாங்கி வச்சு வெட்டி போட்டி.
வெற்றி இருக்குமா?
ஆமாம் ஆமாம், வெளியே.
போல
இருக்குடுப்பா.
ஆகட்டும்.
அந்த சிறுசு சிவனுக்கு, அந்த அழகு பூஜை இவனுக்கு.
ம். ம்.
நீ குடுடாப்பா, நீ கருவை உருவாக்கு, நான் காத்து எதுவாக இருந்தாலும் நான் வெள்ளமா பெற்று உனக்கு நான் கொடுக்குறேன்னு சொன்னேன்.
ஆ. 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 அந்த குழந்தை இட்டுங்க, அந்த மாதிரி இட்டுங்க. நீங்கள் மூணு பேர் வாங்க.
எல்லாத்துக்கும் நானும் நாங்க ரெண்டு பேரும், நானும் என் தங்கியும் உனக்கு பக்கத்தோடய நாங்க இருக்கிறோம்டாயப்பா.
மூணு பேர் வாங்க. குழந்தை மூணு பேர் வாங்க.
நீ குடு குடு குடுக்கறேன்னு மக்களுக்கு நீ வாக்கு குடு.
குழந்தை முன்னாடி.
எனக்கு பச்சடி வச்சா அந்த பச்சடி எப்படி வளருதோ, பச்சடி எப்படி பரவலா நான் விரியறனோ, அது போல நான் மாலையை வச்சிருக்கிறேன்.
நான் இதை வச்சு நிறுத்தி கட் பண்ணிடுறேன், கட் பண்ணிடுறேன்.
நான் பூத்த குலங்குறேன் அண்ணா, நீ அன்னைக்கு
மக்களுக்கு வரிடா.
என்னன்னா அண்ணா, காது தான் கேட்குறா, காது தான் கேட்குறேன்.
எனக்கு வாக்கு கொடுத்தடாப்பா. நானும் அது மாதிரி பச்சடி வச்சேன் மக்களுக்கு.
நான் நிறுத்திடுண்ணா.
நிறுத்திட்டா?
ஆ அங்கே பார்த்து நிறுத்திடுண்ணா.
அது இந்த பிரம்மாண்டமாக விரிய.
எல்லா.